பக்தி மித்ர நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். ராமாயணத்தில் மிகப்பெரிய தியாகம் செய்தவர் யார்? இதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராமாயணத்தில் மிகப்பெரிய தியாகம் செய்தவர் யாருன்னு கேட்டால் எல்லாரும் உடனே தசரதன், ராமர், சீதை, லக்ஷ்மணன், பரதன், விபீஷ்ணன், ஆஞ்சநேயர்னு ஆளாளுக்கு ஒரு நபர் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் பெரிய தியாகம் பண்ணவங்க இவங்க யாருமே இல்லை. அப்போது அவ்வளோ பெரிய தியாகம் பண்ணவங்க வேற யாருன்னு கேட்டால் ஆதிசேஷனின் அவதாரமான ஸ்ரீ லக்ஷ்மணனின் அன்பு மனைவியும் அன்னை ஸ்ரீ மகாலட்சுமியின் அவதாரமான அன்னை சீதா தேவியின் அன்பு சகோதரியும் உயர் ஆன்மாவான ஊர்மிளையே பெரிய தியாகம் செய்தவர். ராமாயணத்தில் ஸ்ரீராமர் மற்றும் சீதையின் காதல் கதை தெரிந்த அளவுக்கு லக்ஷ்மணன் மற்றும் ஊர்மிளையின் காதல் கதை பெரும்பாலானோருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. லக்ஷ்மணன் ஸ்ரீராமருடன் 14 ஆண்டுகள் வனவாசம் சென்ற பிறகு ஊர்மிளை அரண்மனையில் நல்ல ராஜ வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்கன்னு நினைத்தால் அது மிக பெரும் பாவம். ராமாயணத்தின் இறுதி வெற்றிக்கு ஊர்மிளையின் மாபெரும் தியாகமே முதல் காரணம். ஊர்மிளை சீதையின் சகோதரியாவார். இவருக்கு லக்ஷ்மணனை கண்டதும் காதல் வரவில்லை. ஆனால் தன் சகோதரியான சீதையை பிரிய மனமில்லாத காரணத்தினால்தான் லட்சுமணனை திருமணம் செய்து கொள்ள சம்மதித்தார். ஆனாலும் லக்ஷ்மணன் மற்றும் ஊர்மிளை இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு அற்புதமான ஆழமான காதல் கதை புதைந்துள்ளது. அது என்னன்னா, ஸ்ரீராமர் விதிவசத்தால் வனவாசம் செல்லும் போது, அதாவது தன் தந்தையான தசரத மன்னர் கைகேயிக்கு கொடுத்த வாக்கினால் கைகேயி தான் பெற்ற மகனான பரதனை நாடாள செய்வதற்காக கைகேயி செய்த சூழ்ச்சியினால ஸ்ரீராமபிரான் வனவாசம் செல்ல நேரிட்டது. அப்போது ஸ்ரீராமர் மீது அளவு கடந்த அன்பை வைத்திருந்த லட்சுமணன் தன் மனைவியிடம் கூட கேட்காமல் உடனே தானும் மன்னனோடு வனவாசம் செல்ல தயாரானார். ஆனாலும் லட்சுமணன் தன் முடிவை ஊர்மிளையிடம் சொல்ல தயங்கினார். ஏன்னா ராமர் வனவாசம் செல்ல புறப்பட்டதும் கூடவே அன்னை சீதையும் செல்ல தயாராகிட்டாங்க. எனவே சீதையைப் போல ஊர்மிளையும் தன்னுடன் வனவாசம் வருகிறேன் என்று சொல்லிவிட்டால் என்ன செய்வது என்ற அச்சத்தினால் லட்சுமணன் தயங்கினார். ஆனாலும் லட்சுமணன் ஒரு வழியாக தைரியத்தை வரவழைத்து கொண்டு ஊர்மிளையிடம் சொல்ல போகும்போது அங்கே லட்சுமணனுக்கு பேரதிர்ச்சி காத்திருந்தது. அப்போது ஊர்மிளை தன்னை ஒரு மகாராணியைப் போல பொன் நகைகளை அள்ளி அணிந்து தன்னை அலங்கரித்து கொண்டிருந்தார். இதை கண்டு கடும் ஆத்திரம் கொண்ட லட்சுமணன், உன்னுடைய சகோதரியும் என்னுடைய அண்ணனும் வனவாசத்திற்கு புறப்படும் நேரத்திலும் எந்த கவலையும் இல்லாமல் உன்னை இப்படி அலங்கரித்து கொண்டு ராஜ வாழ்க்கைக்கு ஆசைப்படுகிறாயே, இனி உன் முகத்தில் விழிக்க மாட்டேன் என்று கூறிவிட்டு கோபத்துடன் அங்கிருந்து சென்று விடுகிறார். தன் கணவரான லக்ஷ்மணன் தன் மீது கோபத்துடன் வெளியே சென்றாலும் அதைத்தான் ஊர்மிளையும் விரும்பினார். ஏன்னா தானும் லக்ஷ்மணனுடன் வனவாசம் சென்றாலோ அல்லது இங்கே அரண்மனையிலேயே அவரை நினைத்து வருத்தத்துடன் இருந்தாலோ லக்ஷ்மணனால் தன் கடமையை அண்ணனுக்கு முழுமையாக செய்ய இயலாது என்பதை நன்கு அறிந்திருந்தார் ஊர்மிளை. அதனால்தான் ஊர்மிளை லக்ஷ்மணன் தன்னை வெறுக்க வேண்டும் என்பதற்காகவும் லக்ஷ்மணனோட கவனம் முழுவதும் ராமர் மற்றும் சீதையின் மீதே இருக்க வேண்டும் என்பதற்காகவும் ஊர்மிளை தான் ராஜ வாழ்க்கைக்கு ஆசைப்படுவது போல லக்ஷ்மணன் முன்பு நடித்து லக்ஷ்மணனை கோபமடையச் செய்தார். இனி வனவாசம் முடியும் வரை அவர் ஒரு நொடி கூட தன்னுடைய நினைவு இல்லாமல் அவருடைய கடமையை ராமர் சீதைக்காக முழு மனதுடன் செய்வார் என நம்பினார் ஊர்மிளை. வனவாசத்தில் ஸ்ரீராமர் மற்றும் சீதைக்கு பாதுகாப்பு கவசமாக லக்ஷ்மணன் இருந்தார் என்றால், லட்சுமணனுக்கு பாதுகாப்பு கவசமாக இருந்தது ஊர்மிளையின் எல்லையில்லாத அன்பு ஒன்றே. இரவும் பகலும் தன் அண்ணனையும் சீதையையும் காக்க நினைத்த லட்சுமணன் நித்திராதேவியிடம் தான் 14 ஆண்டுகள் தூங்கக்கூடாது என்று வரம் கேட்டார். ஆனால் தூக்கத்தின் கடவுளான நித்திராதேவி அதற்கு சம்மதிக்கவில்லை. அப்பொழுது ஊர்மிளை தன் கணவரின் கடமைக்காக அவருடைய தூக்கத்தையும் சேர்த்து நான் தூங்குகிறேன் என்று நித்ராதேவியிடம் கோரிக்கை வைத்து மன்றாடி வரம் பெற்றார். ஊர்மிளை தூங்குவதெல்லாம் மிகப்பெரிய தியாகமாய் என்று நினைக்கலாம். ஆனால் உணவின்றி 14 ஆண்டுகள் லட்சுமணனுடைய தூக்கத்தையும் சேர்த்து தூங்குவது சாதாரண தியாகம் அல்ல. இதனால் ஊர்மிளை தன்னுடைய ஆரோக்கியம் பெரிய அளவில் பாதிக்கக்கூடும் என்று தெரிந்தும் தன் கணவரின் மீது கொண்ட காதலுக்காகவும் இந்த தியாகத்தை செய்தார். இலங்கையில் நடந்த போரில் ராவணனின் மகன் இந்திரஜித்தை வெற்றி கொள்வது என்பது ராமர் மற்றும் வானரப் படைகளுக்கு மிக பெரும் சவாலாக இருந்தது. ஏனெனில் இந்திரஜித் ஒரு மாபெரும் மாயாவி மட்டுமல்ல, அசகாய வீரன். மிகவும் ஆக்ரோஷமாக சண்டையிட்டார். இதற்கு காரணம் இந்திரஜித் வாங்கி வந்த வரம். எவனொருவன் 14 ஆண்டுகள் தூங்காமல் இருக்கிறானோ அவனால் மட்டுமே தான் கொல்லப்பட வேண்டும் என்று வரம் பெற்றிருந்தார். அதன்படி லட்சுமணனின் தூக்கத்தையும் சேர்த்து ஊர்மிளை 14 ஆண்டுகள் தூங்கியதால் இந்திரஜித்தை வெற்றி கொள்ளக்கூடிய தகுதி பெற்ற ஒரே வீரனாக லட்சுமணன் இருந்தார். இறுதியில் இந்திரஜித்தை லட்சுமணனே வதம் செய்தார். அதன் பிறகுதான் ஸ்ரீராமரால் ராவணனையும் வெல்ல முடிந்தது. ஊர்மிளையின் இந்த தியாகம் இல்லை என்றால் ஸ்ரீராமரால் கூட போரில் வெல்வது மிக கடினமானதாய் இருந்திருக்கும். ஸ்ரீராமபிரான் விஷ்ணு பகவானின் அவதாரம். அன்னை சீதா தேவியோ ஸ்ரீ மகாலட்சுமியின் அவதாரம். லக்ஷ்மணனோ ஆதிசேஷனின் அவதாரம். இவர்கள் தங்களின் கடமையை செய்ய தியாகங்கள் செய்ததைக் காட்டிலும் மனித பிறவியான ஊர்மிளை தன் கணவரின் மீது கொண்ட மாபெரும் காதலுக்காக செய்த தியாகமே மிகப்பெரிய தியாகம்.
ஊர்மிளை மன உறுதியுடன் அயோத்தியிலேயே கணவன் இல்லாமல் இப்போதைய எந்த தகவல் தொடர்பும் அப்போது இல்லாமல் தனிமையில் வாழ்ந்தவர். அதுவும் 14 ஆண்டுகள் ராஜபோக வாழ்வில் மூழ்கி திளைக்காமல் தனியாக இருந்தவர். சாம்ராஜ்ய வாழ்வில் உள்ள எந்த இன்பங்களையும் ஊர்மிளை அனுபவிக்கவில்லை. ஒரு கணவனை இழந்த கைம்பெண்ணை போல வாழ்ந்தவர். இப்படி ஒரு மனைவி கிடைத்தால் இந்த உலகில் அவனே மிக பெரும் பாக்கியவான். என்ன அன்பர்களே, கதை பிடித்திருந்ததா? ஊர்மிளையின் தியாகம் மகத்தானதுதானே? இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இதுபோல் நல்லதொரு கதையுடன் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.